சகோதர சகோதரி இந்தியர்களே, வணக்கம். போடாதே போடாதே ஓட்டுக்களை துரோக திருட்டு கட்சிகளுக்கு, போடாதே போடாதே ஓட்டுக்களை சகோதர சகோதரி இந்தியர்களே. திருட்டு எலெக்ஷன் கார்டுகள், திருடர்களுக்கு துணையாகும் அரசுகள் திருட்டு அரசுகள், கட்சிகள் திருட்டு கட்சிகள். இந்தியாவில் வெளிநாட்டு மக்கள் திருட்டு வழியில் குடியேறி திருட்டு வழியில் வாங்கிய எலெக்ஷன் கார்டுகளை ரத்து செய்யாமல் மறைக்கும் மாநில அரசுகள் திருட்டு அரசுகளே, இந்தியர்களுக்கு துரோகம் செய்யும் அரசுகளே, திருடர்களுக்கு துணையானவர்களும் திருடர்களே. இந்தியாவில் திருட்டு வழியில் ஊடுருவிய வெளிநாட்டு மக்களை விரட்டி இந்தியர்களை காக்க, சிறப்பாக வாழ வைக்க, இந்தியாவை வல்லரசாக்க ஜனநாயக பிஜேபியில் இணைவீர்கள். பிஜேபி ஜனநாயக கூட்டணிக்கு மட்டும் ஓட்டுக்களை போடுவீர்கள். சகோதர சகோதர இந்தியர்களே, நன்றி.